வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் வந்து ஒட்டு மொத்தமாக தீர்க்கணும்னா செவ்வாய்க்கிழமையில் இந்த பூஜைகள் பரிகாரங்கள் பண்ணணுன்னா நமக்கு ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீரும், அதாவது சந்தோஷங்கள் உருவாகும். அந்த முறைகள் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் டெய்லியும் பார்த்திங்கன்னா ஆன்மீக செய்திகள், அன்னைக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், பரிகாரங்கள் பண்ணால் நல்லது, அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத தினமும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அதை அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செய்திகளை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது செவ்வாய்க்கிழமைங்கிறது வாரத்தின் ஏழு நாட்களில் முதல் மங்களகரமான நாள்னு பார்த்திங்கன்னா அது இந்த செவ்வாய்க்கிழமை தான். கடவுளை அதாவது வணங்குவதற்கு குறிப்பிட்ட நாட்களுக்குள் செவ்வாய்க்கிழமையும் ஒரு ரொம்ப அதிர்ஷ்டமுள்ள ஒரு கிழமை என்று தான் நம்ம சொல்லுவோம். இந்த செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே அது வந்து ரெட்டிப்பாகுங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. ரெண்டாவது, தமிழகத்தில் செவ்வாய்க்கிழமையில் சுப நிகழ்ச்சிகளை சில பேர் நடத்த மாட்டாங்க, பொருட்கள் வாங்க மாட்டாங்க என்று வழக்கம் இருக்கிறது. உண்மையில் இந்த கிழமைதான் மங்களகரமானது, சிறப்புக்குரியது. செவ்வாய்க்கு மங்களான் பூமிக்காரன் என்ற பெயர் உண்டு. பெயரிலேயே மங்களம் இருப்பதால் அந்நாளில் தொடங்கும் செயல் சுபமாக நிறைவேறும். செவ்வாய்க்கிழமையை மங்கள்வார் என்று குறிப்பிடுவர். அந்நாளில் வட மாநிலங்களில் மங்கள நிகழ்ச்சிகள் நட கண்டிப்பாக நடத்துவாங்க அவங்க. நம்ம தாங்க செவ்வாய்க்கிழமையில் எந்த ஒரு சுபகாரியம் நடத்துறதுக்கும் பயப்படுறோம். tamil கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமைனாலே அது முருகனுக்கு உகந்த நாளாகும். ஆனால் அதுவும் அல்லாமல் சாஸ்திரங்களின்படி செவ்வாய்க்கிழமை அனுமானுக்கும் உரிய நாளாகும். இந்நாளில் அனுமானை வழிபட்டால் அவரின் ஆசியை பெறலாம். சனாதன தர்மத்தில் செவ்வாய் புனிதமானதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் அனுமானை வழிபடுபவர்களின் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அவர்களின் ஆசை அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். மேலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துடன் நேரடி தொடர்புடையது. எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் பரிகாரம் செய்வது மிகவும் நல்லது. இதனால் வாழ்வில் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதோடு மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். இப்போது செவ்வாய்க்கிழமைகளில் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை நான் வந்து சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கிங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வாழ்க்கையிலே முக்கியமான பிரச்சனைனா அது என்னென்னா கடன் பிரச்சனை தாங்க.
கடன் வாங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்கியிருப்போம். அது எந்த ஒரு செலவுக்காகனாலும் நம்ம கடன் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த கடன் வந்து அடையவே அடையாது. என்ன நம்ம சம்பாதிச்சாலுமே அந்த கடனை வந்து அடைக்க முடியாது. மேலும் மேலும் நம்ம கடன் அதிகமாகி கொண்டே தான் இருக்கும். அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்காக இது ஒரு நான் பரிகாரம் சொல்கிறேங்க, அதை பண்ணி பாருங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட கடன் பிரச்சனையால் சிரமப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று அனுமானுக்கு வெல்லம் அல்லது இனிப்புகளை வாங்கி கொடுங்கள். இப்படி செய்வதனால் கடன் பிரச்சனை நீங்குவதோடு மட்டுமின்றி வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதோடு சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். அதாவது செவ்வாய்க்கிழமையில் காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் அருகில் உள்ள அனுமார் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிஞ்சது நீங்கள் கற்கண்டு கூட கொடுக்கலாங்க. இந்த மாதிரி இனிப்பு பொருட்களை நீங்கள் அனுமாருக்கு கொஞ்சம் படைத்து விட்டு நீங்கள் அதை கொஞ்சம் அதாவது வழிபட வருவாங்கல்லங்க, அவங்களுக்கும் நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு படைத்து விட்டு இந்த பிரசாதங்களை நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கடன் தீர வழி கிடைக்கும். இதை நீங்கள் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் உள்ள பிரச்சனைங்க. என்ன பிரச்சனை தெரியாது, திடீர்னு சண்டை வரும். கணவன் மனைவிக்குள்ளே, வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் மகனுக்கும் வரும், அப்பாவுக்கும் மகனுக்கும் வரும், மகளுக்கு வரும், அண்ணன் தம்பிக்கு சண்டைங்க. அந்த மாதிரி வீட்டில், அதாவது பக்கத்து வீட்டில் சண்டை, எதிர் வீட்டில் சண்டை, அப்படி வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைங்க வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே ஒரு எதிர்மறை சக்தி இருந்தால் இந்த பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்காது. காசு பணம் இருந்தாலுமே வீட்டில் நிம்மதி இருக்காது. அதற்கு முக்கியமான காரணம் எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ளே இருப்பதனால். இந்த எதிர்மறை ஆற்றல் வந்து வீடு மட்டும் கிடையாதுங்க, நம்ம செய்கிற வியாபாரம், அதாவது பிஸ்னஸ்லேயும் இந்த எதிர்மறை ஆற்றல் நமக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் கொண்டு வரும். என்னென்னா திடீர்னு லாஸ் ஆகும், திடீர்னு பார்த்திங்கன்னா நமக்கு எதிராளிகள் திடீர் திடீர்னு உருவாகுவாங்க, லாபமே வராது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்கனாலும் சரி அங்கேயும் அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு ஸ்மூத்தாக போகும், ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையுமே நமக்கு தான் வந்து சேரும். அந்த மாதிரி இருக்கிறதுனாலே நம்மக்கிட்ட வந்து ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்து நம்மளை தாக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி இந்த எதிர்மறை ஆற்றல்னால திடீர்னு நமக்கு விபத்துக்கள் கூட நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பெருமளவு சேதம் இல்லைனாலுமே நமக்கு அடிபடும், எலும்பு உடையும், அந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ் அந்த மாதிரி உடையிறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதற்கு காரணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் தான். அந்த எதிர்மறை ஆற்றலை அதை அடக்கிறதுக்கு ஒரே ஒரு சக்தி வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஆண்டவனின் அருளும், இரண்டாவதாக அவருக்காக பூஜைக்கு தயார்படுத்தப்பட்ட பொருட்களையும் நம்ம வாங்கி வச்சா மட்டும்தான் இந்த எதிர்மறை ஆற்றலேருந்து நம்ம தப்பிக்க முடியுங்க.
அப்படிப்பட்ட பொருள்கள் என்னென்னா, ஒரு நாலு பச்சை மிளகாய். பச்சை மிளகாயில் எந்த சொத்தையும் விழுந்திருக்கக்கூடாது. நல்லா பள பளன்னு நல்லா க்ரீன், அதாவது பச்சை கலரில் நல்லா இருக்கணும். இரண்டாவதாக பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் வந்து எப்படின்னா அந்த கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல எலுமிச்சை பழம் நல்லா மஞ்சள் கலரில் இருக்குங்க. நல்லா உருண்டையாக மஞ்சள் கலராக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் கோத்துக்குங்க. அடுத்தது இந்த நாலு பச்சை மிளகாயை கோத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் கட்டி வைங்க. ரெண்டாவது நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடங்களா அங்கே நீங்கள் கட்டி வைங்க. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்கும் இந்த அந்த மிளகாய்க்கும் அவ்வளோ ஒரு எதிர்மறை ஆற்றலை போக்குவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு சக்தி இருக்கிறது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுமே நீங்கள் கடை முன்னாடி இதை கட்டி வச்சே ஆகணுங்க. சில பேர் வரமிளகாய் கட்டுவாங்க. ஆனால் வரமிளகாய் விட நீங்கள் பச்சை மிளகாய் கட்டுறது தாங்க பெஸ்ட்டு. வீடுகளிலும் அப்படி தான். நீங்கள் வாசற்கதவில், அதாவது அந்த நிலவு இருக்கும் இல்லைங்க, அந்த நிலவில் நீங்கள் இதை கட்டி வைங்க. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் உங்கள் வீட்டிற்குள் வராது. எல்லா பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா பணம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எது வேணும்? வேலை வேண்டும். அந்த நல்ல ஒரு வேலை உத்தியோகம் வந்து நம்மக்கிட்ட கிடைச்சாலே பணம் தானாக வரும். ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த வேலை அமைகிறது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பேர் இன்னுமே, அதாவது படிப்பு முடித்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட அவங்க ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. சில பேர் இந்த அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. அதுக்காக நிறையா எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பாங்க. அப்போனாலுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இதை ஒன்று சொல்கிறாங்க, இதை செஞ்சு பாருங்கள். அதாவது இந்த கம்பெனியில் போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு அப்ளை பண்ணி அந்த ரவுண்டு இந்த ரவுண்டெல்லாம் முடிஞ்சு ட கடைசியில் டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருப்பான். ஆனால் அங்கே போயும் கூட ஃபெயிலியர் ப்ராசஸ் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் அரசாங்க வேலையிலும். அதனால் நீங்கள் எந்த ஒரு இன்டர்வியூ போகும்போதும் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தாங்க. பசு மாட்டிற்கு வெல்லம் கலந்த அரிசியை நீங்கள் கண்டிப்பாக படைக்கணும். எப்படிங்க நான் தான் சிட்டியில் இருக்கேன்னு இங்கே எங்கே போய் நான் பசுவை தேடி அலையிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஒரு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் தரேங்க. என்னென்னா, கோமாதா படத்திற்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். எப்படின்னா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு இலை இல்லைன்னா பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் வெல்லமும் விட்டு விளக்கேற்றி கொஞ்சம் அதற்கு கற்பூர தீபம் காட்டி நீங்கள் கோமாதாவை மனதார வழிபடுங்கள். அதாவது இன்றைக்கி எனக்கு வேலை கிடைத்தே ஆக வேண்டும் சொல்லிட்டு மனதார வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்ததாக வாழ்க்கைக்கு முக்கியமானதே பணம் தாங்க. அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கங்கிறத நீங்கள் சொல்கிறது கேட்குதுங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த பணத்தை தக்க வைக்கிறது அதை விட கஷ்டம்.
அதாவது ஒன்றாந்தேதி என்ன சம்பளம் கிரெடிட் ஆயிடுதுங்க. ஆனால் ஒரே வாரம் தான் பணம் காணாம போயிடுது. அதுக்கப்புறம் நான் ஃபுல் கஷ்டத்தை படுறேன். அது மாத கடைசியெல்லாம் சுத்தமாகவே காசே இல்லைங்க. இந்த கையில் வாங்குறது இந்த கைக்கு தெரிய மாட்டேங்குது, அதுக்குள்ளேயே எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுது. இந்த மாதிரி வாழ்க்கையில் சொல்லி சொல்லி புலம்புறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதாவது பண பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். அதுவும் சிம்பிளான பதி பரிகாரம் தாங்க, ரொம்ப பெரிய கிராண்டானது கிடையாது. என்னென்னா, ஒரு ரூபா நாணயம் இருக்குல்லங்க, அது எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் சிவப்பு துணி சின்னதாக அது கட்டுறதுக்காக. அதாவது இந்த ஒரு ரூபா, இந்த கிராம்பு, இந்த ஏலக்காய், இதை மூணையுமே ஒரு சிவ சிவப்பு துணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா இறுக்கி கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி, அதாவது அவங்க பாதத்தில் நீங்கள் வச்சு அவங்களுக்கு பூஜை செய்யணும். எல்லா கிழமையிலும் பண்ணக்கூடாதுங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இதற்கு உகந்தது. அதனால் செவ்வாய்க்கிழமையில் இதை பூஜை பண்ணி நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் பர்ஸுக்குள்ளே கூட வச்சுக்கலாம், இல்லை கல்லாப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகுனா உங்களோட பண பிரச்சனைகளாக நீங்கி உங்களுக்கு பண வரவு உண்டாகும். அடுத்ததாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ரொம்ப பிரபலமாகிட்டு வர்றது என்னென்னா டைவர்ஸ், அதாவது விவாகரத்து. அதாவது கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பெருசாக்கி அவங்க விவாகரத்து மட்டும் அவங்க போயிடுவாங்க. இந்த பிரச்சனைனால அவங்க மட்டும் பாதிப்படையல, அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளும் பாதிப்படைகிறாங்க. அவங்களோட பெற்றோர்கள், சுற்று அதாவது சுற்றி இருக்கிறவங்க, உடன் பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்க எல்லாருமே வந்து இதனால் பாதிப்படைகிறாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது இந்த சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறும் என்று. இதற்கு கூட ஒரு பரிகாரம் இருக்குதுங்க. இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா இந்த சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது சிம்பிளான பரிகாரம் தாங்க. என்னென்னா, ஒரு ஒன்றரை கிலோ வெல்லம் கடையில் வாங்கிக்கிங்க. அதாவது ஒரு நைட்டு ஃபுல்லு சாயந்தரமாக வாங்கிக்கிங்க. நைட்டு ஃபுல்லும் வீட்டில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் உங்கள் வீட்டில் அருகில், உங்கள் வீட்டை சுற்றி இருக்குமில்லங்க, அந்த இடங்கள்ல நீங்கள் அந்த வெல்லத்தை புதையுங்கள். வேறு இடத்துல புதைச்சிடக்கூடாதுங்க. உங்கள் வீட்டு, அதாவது உங்கள் சொந்த நிலமாக இருக்க வேண்டும். அந்த சொந்த நிலத்தில் நீங்கள் அந்த வெல்லத்தை புதைக்க வேண்டும். இப்படி செய்கிறதுனால அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள் வராமல் இந்த சின்ன பிரச்சனைகளே உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனைனா திருமண தடை. அதாவது இப்போல்லாம் நிறைய பேருக்கு திருமணமே நடைபெறதில்லை. நிறைய தோஷங்கள்னாலும் கிடையாது, பொண்ணுங்களும் கிடைக்கிறதில்லை. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு முப்பது வருடம் கழித்தும் கூட சில பேர் கல்யாணமாகாமல் இருப்பாங்க. அது ரொம்ப கொடுமையானது. இதுவும் ஒரு சிம்பிளான பரிகாரம் தாங்க. அதாவது என்னென்னா, கோமாதாவிற்கு பூஜை செய்ய வேண்டும். என்னென்னா சர்க்கரை பொங்கலும் வாழைப்பழமும் படைக்க வேண்டும் அவர்களுக்கு. இந்த பூஜையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் செய்து கொண்டு வர வேண்டும்.
இல்லைங்க, என்னோடய பையன் என்னோடய பெண் குழந்தை வந்து வெளியூரில் இருக்காங்க, நான் வந்து இதை பண்ணலாமான்னா நீங்கள் அதாவது பேரண்ட்ஸ் வந்து தாராளமாக பண்ணலாம். பேரண்ட்ஸ் மட்டும் கிடையாது, அவங்க உடன் பிறந்தவர்கள், ரத்த சம்பந்தமானவங்க யாராக இருந்தாலுமே இந்த பூஜையை அவர்களுக்காக நீங்கள் இந்த கோமாதாவிற்கு இந்த உணவுகளை படைத்து பூஜிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பூஜை செய்துட்டு வந்தீங்கன்னா அவர்கள் மேலிருக்கும் தோஷம் தடைகளெல்லாம் நீங்கி சீக்கிரமாக அவர்களுக்கு வரன் கிடைக்கும். அடுத்த முக்கியமான பிரச்சனைனா, அதாவது நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆனால் குழந்தை இல்லை. நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், பத்து வருஷமாக கூட வெயிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவில்லை. இதனால் எங்களால் வெளியவே போக முடியலைங்க. கேட்குறவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. நிறையா சிகிச்சை எடுத்துக்கிட்டோம், டெஸ்ட்டு பண்ணினோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவில்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் இருக்குங்க. அது என்ன பரிகாரம்னா, அதாவது செவ்வாய்க்கிழமையில் சிவன் அல்லது முருகர் கோவிலுக்கு நீங்கள் தம்பதிகளாக, அதாவது கணவன் மனைவியாக இரண்டு பேரும் சேர்ந்து செல்ல வேண்டும். முக்கியமாக மா அதாவது இரவு எட்டரை மணிக்கு மேலே பள்ளியறை பூஜை வந்து நடைபெறுங்க. அந்த பள்ளியறை பூஜையில் நீங்கள் இருவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் கொஞ்சம் பால் கற்கண்டு எடுத்து போய் நீங்கள் சுவாமிக்கு படைக்க வேண்டும். அதை நீங்கள் வாங்கி மற்றவர்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் சீக்கிரமாக கிடைக்கும். இந்த மாதிரி சிறப்புமிக்க இந்த செவ்வாய்க்கிழமையில் நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிறையா பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதாவது நான் சொன்ன மாதிரி தான் பணம், வேலை, குழந்தை வரம், திருமணத்தடை, அந்த மாதிரி எத்தனையோ நான் பிரச்சனைகள் மேக்ஸிமம் சொல்லிட்டேங்க. அதாவது வாழ்க்கைக்கு முக்கியமான ப பிரச்சனைகள் இருக்கும்லங்க, அந்த முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன். இல்லை எனக்கு பர்ஸ்னலாக நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு சில பரிகாரங்கள் சொல்லுங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்கள் சேனலில் பார்த்திங்கன்னா ஆன்மீக செய்திகள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது, அன்றைய ராசி பலன், அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்னலாம் அதாவது நடக்குங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோகளுக்கு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.